அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. வங்கி சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றம், நாலு பேர் நாமினியாகலாம். இருபது இருபத்தி நாலாம் ஆண்டு வங்கி சட்டங்கள் திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் புதன்கிழமை நிறைவேற்றப்பட்டது. குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்ற பிறகு மசோதா நடைமுறைக்கு வரும் சூழலில், வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்களின் வங்கிக் கணக்குகளுக்கு வாரிசுதாரர்களாக நாமினி நாலு பேர் வரை நியமிக்க அனுமதிக்கப்படும். மக்களவையில் கடந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெற்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இந்த சட்ட திருத்த சட்ட திருத்த மசோதா மாநிலங்களவையிலும் குரல் வாக்கெடுப்பு மூலம் புதன்கிழமை நிறைவேறியது. இந்த மசோதா சட்டமானால் நாமினியாக நான்கு பேர் வரை நியமிக்கலாம். அதாவது வங்கியின் ரொக்கம் மற்றும் நிலையான வைப்பு கணக்குகளுக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்களை நியமிக்க வேண்டும். ஏற்கனவே காப்பீட்டு திட்டங்கள் மற்றும் வங்கி லாக்கர் வசதிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்களை நியமிப்பது கட்டாயமாகும். மற்றொரு முக்கிய திருத்தமாக வங்கியின் மூலதன பங்கில் அதன் இயக்குநர்கள் வைத்திருக்க அனுமதிக்கப்படும் பங்குத் தொகையின் வரம்பு ஐந்து லட்சத்திலிருந்து ரூபாய் இரண்டு கோடியாக சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோன்று இந்த சட்ட திருத்தங்களின் மூலம் கூட்டுறவு வங்கிகளில் இயக்குநர்களின் தலைவர் மற்றும் முழுநேர இயக்குனர் தவிர பதவிக்காலம் எட்டு ஆண்டுகளில் இருந்து பத்து ஆண்டுகளாக உயரும். வாராக்கடன் அளவு குறைகிறது. முன்னதாக மாநிலங்களவையில் இந்த மசோதாவை அறிமுகம் செய்து விவாதத்தில் பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வாராக்கடன் என்பது கடன்களை தள்ளுபடி செய்வதாக ஆகாது.
வாராக்கடனை மீட்டெடுக்க வங்கிகள் தொடர்ந்து முயற்சிக்கும். வாராக்கடன் அளவு குறைந்து கொண்டே வருகிறது. அதே நேரம் கடனை முறையாக செலுத்த தவறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க அரசு உறுதி பூண்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் வங்கி மோசடி தொடர்பாக சுமார் தொள்ளாயிரத்தி பனிரெண்டு வழக்குகளை அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ளது. பொதுத்துறை வங்கிகள் கடந்த நிதியாண்டில் இதுவரை இல்லாத அளவுக்கு ரூபா ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒரு லட்சம் கோடி லாபம் ஈட்டியுள்ளன. வரும் நிதியாண்டில் இந்த லாபம் மேலும் அதிகரிக்கும் என்றார். குஜராத்தில் கூட்டுறவு பல்கலை மசோதா கூட்டுறவு அமைப்புகளுக்கு தகுதியான மனித வளத்தை உருவாக்கும் நோக்கில் குஜராத்தின் ஆனந்தில் திரிபுவன் சஹகாரி பல்கலைக்கழகம் அமைக்கும் மசோதாவை மக்களவை புதன்கிழமை நிறைவேற்றியது. நாடு முழுவதும் கூட்டுறவுத்துறை ஊழியர்கள் மற்றும் வாரிய உறுப்பினர்களின் திறன் மேம்பாடு குறித்து நீண்ட காலமாக இருக்கும் கவலையை தீர்ப்பதில் இந்த பல்கலைக்கழகம் முழு கவனம் செலுத்தும் என்று மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்த மத்திய கூட்டுறவு அமைச்சர் அமித்ஷா கூறினார். வங்கிகளை வாராக்கடனில் தள்ளும் மத்திய அரசு வேண்டுமென்றே கடனை திருப்பிச் செலுத்தாதவர்களின் கடன் கணக்குகளை வங்கி ஆவணத்தில் இருந்து நீக்கியதன் மூலம் மத்திய அரசு வங்கிகளை வாராக்கடனில் தள்ளி வருகிறது என்று எதிர்க்கட்சிகள் மாநிலங்களவையில் குற்றம் சாட்டின. வங்கி சட்டங்கள் திருத்த மசோதா தொடர்பான விவாதத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் எம்பி சக்தி சிங் கோலி வங்கிகளில் கடன் பெற்று வேண்டுமென்றே திருப்பி செலுத்தாத ஐம்பது பேரின் ரூபா எண்பத்தி ஏழாயிரம் கோடி கடன்கள் வங்கி ஆவணத்தில் இருந்த நீக்கப்பட்டுள்ளது. இதில் கடன் பெற்றுவிட்டு வெளிநாடு தப்பிய மோசடியாளர்கள் மெஹுல் சோக்சி, ரிஷி அகர்வால் உள்ளிட்டோர் அடங்குவர். தொழிலில் முதலீடு செய்வதாக கோடிக்கணக்கில் பணத்தை வங்கியில் கடனாக பெற்று அதனை வெளிநாட்டில் சொத்துகள் வாங்க பயன்படுத்தியவர்கள் என்றார். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கோகலேவும் வங்கியில் இருக்கும் மத்திய அரசு நெருக்கடி அளிப்பதாக குற்றம் சாட்டி பேசினார். நன்றி.